திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம் அன்பர்களே. இந்த பதிவை முழுமையாக பார்த்துட்டு உங்கள் மனசில் என்ன தோணுதோ அதை நீங்களும் பதிலாக கொடுங்க. காரணம் இருக்குது. ஏன்னா இந்த உடல் அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியமானது அப்படின்னு கேட்டால், ஆன்மீகத்தில் இல்லாதவர்களுக்கும் சரி ஆன்மீகத்தில் இருப்பவர்களுக்கும் சரி இந்த உடம்பு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஆன்மீகத்தில் இருப்பவர்களுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா உள்ளிருக்கக்கூடிய அந்த பேராற்றலை உணர்ந்து கொள்வதற்கு இந்த உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது அவசியம் அப்படின்னு தெரிஞ்சு காயக்கல்பமெல்லாம் பண்ணுவாங்க. ஆன்மீகத்தில் இல்லாதவர்களுக்கு இந்த உடல் முக்கியம் எதற்கு அப்படின்னா ஆசாபாசங்களை அனுபவிப்பதற்காக அப்படின்னு ஒரு எல்லையில் இருப்பாங்க. இந்த உடல் தான் எல்லாம் அப்படின்னு இந்த உடலை சீவி சிங்காரிச்சு அலங்காரம் செய்து அதற்கு ஒப்பனைகள் செய்து அழகு பார்ப்பதிலே வந்து நிறைய நேரம் செலவிடுவாங்க, நிறைய பொருள் செலவிடுவாங்க. ஆனால் ஐயனை தேட வேண்டும் என்ற எண்ணம் இருப்பவர்கள் அலங்காரப்படுத்த மாட்டாங்க, உடலை ஆரோக்கியமாக வச்சுக்க பார்ப்பாங்க. ஏன்னா சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும் அப்படிங்கிறது நன்கு உணர்ந்தவர்கள். நம்ம உடலை கவனிக்காமல் விட்டுவிட்டு பிறகு இறைவனை உள்ளார உணர்ந்து கொள்ள வேண்டும் என்றால் அது சாத்தியமில்லை. ஏன்னா உடல்ல இருக்கிற பாகங்கள் எல்லாம் பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சது அப்படின்னா அதை சரி பண்றதுக்கே மருத்துவம் பார்க்க நேரம் சரியா இருக்கும். அப்புறம் இறைவனை பற்றி எண்ணுவதற்கு அவ்விடத்திலே நேரம் இல்லாமல் போய்விடும். ஒரு பதட்டம் ஒரு பயம் தொற்றி கொண்டது அப்படின்னா அந்த சிந்தனை அப்படிங்கிறது சிதறக்கூடும். ஆதலால் உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது முக்கியம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். சரி, ஆன்மீகத்தின் வழியில உடலுக்கு ஆரோக்கியம் தேவை, பார்த்துக்கணும், தப்பு இல்லை. ஆனா ஆன்மீகத்தில் இல்லாமல் இந்த உடலே உண்மை என்று நினைத்து இந்த உடல் சுகத்திற்காக எதை வேண்டுமானாலும் செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறது சரியா அப்படின்னு கேட்டா இதை அவரவர் விருப்பம் சார்ந்தது. ஆனால் எப்பொழுதுமே உடல் சுகத்திற்காக மட்டும் நாம் செயல்படுகின்றோம் அப்படிங்கும் போது விரைவில் இவ்வுடல் அழியும் அப்படிங்கிறத மனதில் வைத்து கொள்ள வேண்டும். ஏன் தெளிவாக ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இப்ப கண்ணு பார்க்குது, காது கேட்குது, மூச்சு உள்ள போயிட்டு போயிட்டு வருது, இதெல்லாம் உடல் வாழ்வதற்கா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக உடல் அழிவதற்கு அப்படிங்கிறது தான் உண்மை.
இப்ப இத்தனை வினைகள் நடந்தாலும் இவ்வுடலை அழிவிலிருந்து ஏதேனும் ஒரு செயலால் காப்பாற்ற முடியுமானா கண்டிப்பா காப்பாற்ற முடியாது. ஐயன் திருமந்திரத்துல சொல்றதும் அதுதான். உடலை பேணி காக்க வேண்டும், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் ஒரு உண்மையை உணர்ந்து கொள்ள வேண்டும். நீங்க என்ன செய்தாலும் நீங்க என்ன செய்தாலும் இந்த உடல் வளரும், அதே போல் அழியும். அந்த உடலை அழிவிலிருந்து காப்பாற்ற முடியுமானா முடியாது. அது இயற்கை. தெளிவா தெரிஞ்சுக்கணும். அப்ப உடலுக்கான முக்கியத்துவத்தை கொடுக்க வேண்டும். அந்த முக்கியத்துவம் எதற்காக கொடுக்க வேண்டும்? ஆரோக்கியமாக இருப்பதற்காக கொடுக்க வேண்டும். அந்த ஆரோக்கியம் எதற்காக அப்படின்னா உள்ளிருக்கக்கூடிய அந்த ஆற்றலை, ஐயனை உணர்ந்து கொள்வதற்காக கொடுக்க வேண்டும். அவ்வளவுதான். ரொம்ப எளிதாக கடந்து போயிட்டே இருக்கலாம். இதுல ரொம்ப முக்கியமான விஷயம், உள்ளம் பெரும் கோவில் ஊன் உடம்பு ஆலயம். தெளிவா ஐயன் சொல்லும் போது ஊன் உடம்பு ஆலயம். இந்த உடம்புங்கிறது ஆலயம், அதை முறையா பராமரிக்கணும். அப்படி பராமரிக்கிற பட்சத்துல தான் அந்த ஆலயத்துக்குள்ள இருக்கக்கூடிய இறையாற்றலை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறது தான் அப்பட்டமான விஷயம். அதுல இன்னொரு விஷயமும் உண்டு. எல்லாம் ஆரோக்கியமா இருக்கு, உடல் ஆரோக்கியமா இருக்கு, அங்கங்கள் எல்லாம் இறைவனுடைய கருணையினால் ரொம்ப ஆரோக்கியமா இருக்கு. அவர்களுக்கு இறை தரிசனம் கிடைத்து விடுமா அப்படின்னு ஒரு கேள்வி அவ்விடத்திலே வரும் பொழுது அனைவருக்கும் அது கிடைப்பதில்லையே. நல்ல ஆரோக்கியமான உடம்பு, இன்னைக்கு இருக்க காலகட்டத்தில் நிறைய உடற்பயிற்சி செய்கிறாங்க, ரொம்ப ஆரோக்கியமா வச்சுக்கிறாங்க, உடலை பேணி பேணி பாதுகாக்கிறாங்க. அப்ப ஆரோக்கியமா இருக்க உடலில் இறைவனை உணர முடியுமா? முடியாது. அது மட்டுமே ஒரு காரணியாகாது. வாக்கிலே சுத்தம், பேசுவதிலே உண்மை, காட்டுவதிலே அன்பு, சிறந்த கருணை, இதெல்லாம் ஒருவருக்கு குணமாக இருக்கிறது என்னும் பொழுது உண்மையே பேச வேண்டும், தர்மத்தின் வழியிலே நடக்க வேண்டும், இறைவனையே எப்பொழுதும் எண்ணி அவரை தியானித்திருக்க வேண்டும், அந்த உடல் ஆரோக்கியத்துடன் கூடி. அப்பொழுதுதான் இறைவனை உள்ளார உணர்ந்து கொள்ள முடியும், அவ்விடத்திலே ஜீவனை சிவனாக உணர முடியும் அப்படிங்கிறத ஐயா சொல்றது திருமந்திரத்துல, அடியேனுக்கு புரிந்தவரை. ஏன்னா திருமந்திரத்திற்கு மட்டும் ஒரு திருமந்திரத்திற்கு என்றில்லை, நம்முடைய ஆன்மீக பாடல்கள் எல்லாம் பதிகங்கள் எதுவாயினும் சரி, நாம் படிக்கும் போது நமக்கு ஒரு பொருளை உணர்த்தும். நல்லா தெரிஞ்சுக்குங்க, அடியேன் படிக்கின்றேன் என்றால் அடியேனுக்குடைய சிற்றறிவுக்கு எட்டியவாறு ஒரு விளக்கம் புரியும்.
அடியேனுக்கு பதிலாக அவ்விடத்திலே நீரிருந்து படிக்கிறீர்கள் என்றால் உங்களுக்கு ஒரு கருத்து அவ்விடத்திலே புரியும். அவரவர் அறிவிற்கு எட்டியவாறு புரிய வைப்பார் இறைவன். அதுபோல திருமந்திரத்தை படித்ததன் மூலமாக அதில் உள்ள கருத்து இன்னதுதான் அப்படிங்கிறது அடியேனுக்கு எட்டியவாறு உடலுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். எதற்காக என்றால் உள்ளத்தில் உறைந்திருக்கின்ற இறைவனை உணர்தற்காக. மாறாக அந்த உடலை பேணி காத்து அலங்காரம் செய்து நீங்கள் என்னதான் ஒப்பனை செய்தால் அது அழிவுக்குட்பட்டே தீரும். தினம் தினம் அழிகின்ற உடம்பு அது. நம் பார்வைக்கு வேண்டுமானால் அப்படியே இருப்பது போல தோன்றலாம். ஆனால் தினம் தினம் உங்கள் உடலில் உள்ள செல்கள் செத்து மடிகின்றன. புதிதாக அவ்விடத்திலே நிறைய செல்கள் உண்டாகின்றன. செல்களின் தொகுப்பு தானே மனிதனாக நாம் காட்சியளிக்கின்றோம். இல்லை என்று யாராலும் கூற முடியாது. உங்கள் உடம்பிலே தினம் தினம் மரணங்கள் நிகழ்கின்றன. அது மொத்தமாக ஒரு நாள் அழியக்கூடும். அழிவதற்கு முன் உள்ளிருக்கின்ற இறைவனை உணர்ந்து கொள்வதற்கான முயற்சியை செய்யுங்கள் அப்படின்னு தான் ஞானிய பெருமக்கள் நமக்காக எடுத்து சொல்கிறார்கள். அதிலே உள்ள உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? ஏனென்றால் நாம் பலவாறாக யோசிக்கின்றோம். நம் ஆசா பாசங்கள் எல்லாம் பெரிதென நினைக்கின்றோம். பணமே பிரதானம் என்று நினைக்கின்றோம். பணமும் தேவை இல்லை என்று அடியேன் கூறவில்லை. ஆனால் பணம் மட்டுமே வாழ்க்கையா என்ற கேள்விக்கு யாராலும் பதில் கொள்ள முடியாது. கோடி கோடியா, ஐயாயிரம் கோடி, ஆறாயிரம் கோடி அடுத்தவங்களை அடிச்சு எல்லாம் சேர்த்து வச்சு திங்க போறியா? கிடையாது. நீ உண்மையை வெளிப்படுத்தி அதை சாப்பிட முடியாது. ஏன்னா பல பேர்த்த அடிச்ச காசு. உழைச்சி சம்பாரிச்சிட்டாங்கன்னா அது வேற. உழைச்சி சம்பாரிச்சவங்க கண்டிப்பா அதுல ஆயிரம் ரூபாய் சம்பாரிச்சாலும் அது நூறு ரூபாய் எல்லாத்துக்கும் கொடுப்பாங்க. ஏன்னா உழைப்பின் அருமை, கஷ்டப்பட்டு வந்திருப்பாங்க. அந்த கஷ்டம் மீண்டும் இன்னொருவர் படக்கூடாதுங்கிறதுக்காக தன்னுடைய அந்த பணத்திலே ஒரு பாகத்தை மற்றவர்களுக்காக கொடுப்பார்கள். நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாத்தையும் பத்தாம் பொதுவாக சம்பாரிச்சு எல்லாத்தையும் குறை சொல்லிட முடியாது. ஆனா பிறர் வயிற்றிலே அடித்து பல ஆயிரம் கோடிகளை சேர்த்தாலும் நிம்மதியாக ஒரு இடத்தில் அமர்ந்து சாப்பிட முடியாமல் தவிப்பார்கள். காரணம், அது இப்படி வந்துச்சுன்னு சொல்லவும் முடியாது. ஏன்னா மனதிலே பொய் இருக்கிறது, அந்த பணத்திலே உண்மை இல்லை. ஆடம்பரமாக நீங்கள் நிறைய விஷயங்களை வாங்கலாம், போகலாம், எல்லாம் சரிதான். ஆனால் அதில் உண்மை இல்லை. அப்படிங்கும் போது அந்த உண்மை அப்படிங்கிறது மேலோங்கி நிற்கும். அப்ப பணம் முக்கியமா? முக்கியம்தான். ஆனா சந்தோஷமா இருப்பதற்கு பணம் முக்கியம் இல்லை. அது தெளிவான விஷயம். உடல் முக்கியமா? முக்கியம். ஆடம்பரமாக இருப்பதற்காக அல்ல, இறைவனை உணர்வதற்காக உடல் முக்கியம். இறைவனை உணர்வதற்கு ஆரோக்கியம் மட்டும் முக்கியமா? இல்லை, ஆரோக்கியத்துடன் கூடிய அன்பும் முக்கியம். இந்த விஷயத்தை நம்ம உணர்ந்துகிட்டோம் அப்படின்னா இறைவனை நோக்கி செல்கின்ற பயணம் இனிதாக அமையும்.